இவர்கிட்ட தான் நான் 3 மாதம் இன்டர்ன்ஷிப் பண்ணேன் 2009 IIM லக்னோவில் இருக்கும் பொழுது. ஒரு அன்கன்வென்ஷனல் பொலிட்டீஷியன். பொலிட்டீஷியன்லாம் நம்ம ரொம்ப பயப்படுவோம். நம்மளை பத்தி நியூஸ் பேப்பர்காரங்க எப்படி என்ன நினைக்கிறாங்க, நம்மளை பத்தி டிவி என்ன நினைக்கிறாங்க, எதையும் கவலைப்படாம ஒரு தனி அரசியல் இலக்கணத்தை எழுதினவர் விஜயகாந்த் அவர். நான் இப்படித்தான், ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கங்க, ஏத்துக்காதவங்க ஏத்துக்காதீங்கன்னு சொல்றதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். அது கேப்டன் இருந்துச்சுங்கன்னா இன்னைக்கு நானும் அரசியல்ல சில இடத்துல அப்படித்தான் என்னுடைய பயணம் இருக்கு. அதை கேப்டனை பார்க்கும்பொழுது அப்படித்தான் நினைப்பேன். யாருக்கும் கேர் பண்ணாம அவர் ஸ்டைல் அரசியல் பண்ணார். அதை ஜட்ஜ் பண்ணலாம், சக்சஸா ஃபெயிலியரா அது வேறங்கண்ணா. அந்த தைரியம் அவர்கிட்ட இருந்துச்சு.
வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
நம்ம வந்து இந்த 2023ஓட கடைசி நாள்ல வந்து இருக்கிறோம். இந்த வருஷத்துல பல சோகங்கள், அதாவது திமுக ஆட்சி நடந்தா எப்படி இருக்கும்னு மக்களுக்கு தெரியும். ஸோ இன்னைக்கு வந்து அதை நிறைய பேர் ரியலைஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு பெரிய சோகம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல மனிதர், நல்ல நடிகர், ஒரு வித்தியாசமான ஒரு சிறப்பான ஒரு அரசியல்வாதி, எல்லாத்துக்கும் மேலாக ஒரு மா மனிதர், எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட ஒரு மனிதர் திரு விஜயகாந்த் அவர்கள். எல்லாராலையும் கேப்டன்னு ரொம்ப பாசமா அழைக்கக்கூடிய அவர் வந்து இன்னைக்கு நம்மளோட இல்ல. நிறைய நல்ல விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாரு. அதாவது அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை, அதாவது இந்த வெற்றிடம் இருக்கு அப்படின்னும் போது அதை நிரப்பக்கூடிய வாய்ப்பு இருந்த ஒரு மனிதர். ஸோ ஒரு சில காரணங்களுக்காக அவர் எடுத்த ஒரு தவறான முடிவுகளுக்காக வெளியில இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் ஸோ இன்னைக்கும் செய்யறது போல இந்த மீடியாக்களோட கை கோர்த்து அவரை வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு தள்ளிட்டாங்க அப்படின்றது தெரியும். நீங்களும் இதை பத்தி நிறைய பார்த்திருப்பீங்க, நிறைய வந்து ட்வீட்லாம் போட்டிருக்கீங்க அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்றத.
ரொம்ப வருத்தம் தான் சார். ஆனா ஒரு ஒரு மனிதர்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, மனித நேயம் மிக்க ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா தொலைக்காட்சிகள்லயும் நிறைய பேர் வந்து அவரை பத்தி பேசும் பொழுது எல்லாராலையும் மறுக்க முடியாத சொன்ன ரெண்டு வார்த்தை. அவர் வந்து ஒரு கட்சி நடத்தினார், ஒரு நடிகராக இருந்தார், எல்லாத்தையும் தாண்டி அவங்க சொன்னது, அவர் வந்து எப்போதும் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாரு ஒண்ணு. ரெண்டாவது, எல்லாரையும் அவரை மாதிரி நினைப்பாரு. ஆக்சுவலா பிரபுதேவா அவர்களோட ஒரு தொலைக்காட்சி நிருபர் வந்து ஒரு பேட்டி எடுத்திருந்தார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அப்போ அவர்கிட்ட அவரை பத்தி பேசும்போது, ஏன்னா அவரோட இவர் ஒரு படத்துல நடிச்சதை பத்தி கேட்கும்போது அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து கண்டிப்பா பயங்கர மேட்ச் ஆகும். அவர் சொல்றாரு, அவர் ரொம்ப நல்லவரு, அதனால அவர் எதிரால இருக்கிற எல்லாருமே நல்லவரு அப்படின்னு நம்புவாரு.
சோ இந்த விஷயம் தப்புன்னா இந்த விஷயம் அவங்க கிட்ட தப்பு, அவ்வளவுதான். மத்தபடி இந்த விஷயத்தினால நான் உன்னை வெறுக்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு. அந்த வார்த்தை வந்து ரொம்ப உண்மையான வார்த்தை. நான் வந்து ஆக்சுவலா கேப்டன் டிவில கூட அந்த எஜுகேஷன் ரிலேட்டடா ப்ரோக்ராம்க்கு போயிருக்கிறேன். அதுல வந்து மேக்கப் மேன் ஒருத்தர் இருந்தாரு. அந்த மேக்கப் மேன் வந்து ஒரு 50+ இருக்கும். நான் சொல்றது ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து நான் அந்த என்னை யாரு தொடர்பு கொண்டு என்ன அங்க இன்வைட் பண்ணாங்களோ அவங்க கிட்ட கேட்டேன், சார் எல்லா இடத்துலயும் வந்து லேடிஸ் இருப்பாங்கல்ல, மேக்கப் விமன் தானே இருப்பாங்க. ஏன்னா டிவி சேனல்ஸ்ல நிறைய மேக்கப் விமன் தான் இருப்பாங்க. நம்ம எல்லா சேனலும் போறதுனால தெரியும். ரெண்டாவது ஓரளவுக்கு சின்ன வயசுல உள்ளவங்களும் இருப்பாங்க. இவர் பார்த்தாலே 50+ல இருக்காரு, எப்படி இவரை வந்து நீங்க வச்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, இவர் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய பர்சனல் மேக்கப் மேன், பிலிம் இண்டஸ்ட்ரியில அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ அவர் சினிமா நடிக்கிறத நிப்பாட்டின பிறகு அவருக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நீ இங்க வந்துட்டு போ, நீ எப்போதும் இங்கதான் இருக்கிற, நான் நடிக்கலன்றதுனால உனக்கு சம்பளமோ இல்ல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி அவரை இங்க வச்சிருக்கிறாங்க. அவருக்கு கீழே அசிஸ்டன்ஸ் எல்லாம் இருக்காங்க மேம், அவங்க வருவாங்க, ஆனா இவர் எப்போதும் எங்களோட இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்களேன். இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட ஆட்சி இருக்கு, பதவி இருக்கு, நாம வந்து ஒரு பட நடிகரா இருக்கோம். அப்ப நம்ம கூட 100 பேர் நம்ம கூட வருவாங்க. ஆனால் அந்த 100 பேரும் நாம அந்த இடத்துல இல்லாதப்போ எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒருத்தரால யோசிக்க முடியும் அப்படின்னா அவர் தான் வந்து மாமனிதன் அப்படின்னு நீங்க சொன்னதுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அதுதான் வந்து எல்லாரும் அவரை பற்றி சொன்ன விஷயங்கள்.
இல்ல நிச்சயமா. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பிலிம் இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா அந்த கூட அந்த வேலை செய்யற டெக்னீஷியன்ஸ்க்குலாம் வந்து அந்த பேக்கெட் சாதம் தான் கொடுப்பாங்களா, அந்த பொட்டலம் கட்டி வரக்கூடிய சாதம் தான் கொடுப்பாங்களாம். ஆனா இவர் வந்து நடிக்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே வந்து வாழை இலையில போட்டு சாப்பிடுற மாதிரி, இப்ப எப்படி இந்த பந்தியில எல்லாம் சாப்பிடுவாங்க, அதாவது நான் என்ன சாப்பிடுறேன், விஜயகாந்த் வந்து அந்த ஷூட்டிங்ல அவர் என்ன சாப்பிடுறாரோ அதுதான் எல்லாருமே சாப்பிடணும். அவர் என்ன கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாரோ அதுதான் எல்லாரும் குடிக்கணும். அவர் வந்து இளநீ குடிச்சா அங்க வேலை செய்யற எல்லாரும் வந்து இளநீ குடிக்கணும் அப்படின்றது. இன்னொரு ஒரு பெரிய விஷயம் கூட அவர் பண்ணியிருக்கார். நிறைய பேர் வந்து இதை வந்து சொல்றாங்க. அவருடைய ஆபீஸ் அந்த டி நகர்ல இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்துல டெய்லி வந்து மதியானத்துல வந்து லஞ்ச் வந்து எல்லாருக்குமே இருக்குமா, யார் வேணாலும் போய் வந்து சாப்பிட முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெளியில இருந்து அந்த சினிமா வாய்ப்புக்காக Chennai க்கு வருவாங்க. அவங்களுக்கு ஒரு முக்கிய பிரச்சனை என்னன்னா அந்த சாப்பாடு பிரச்சனையா இருக்கும். அந்த பிரச்சனையை வந்து அவர் வந்து தீர்த்து வச்சிருக்கிறாரு. சரி, அது வந்து இந்த நீங்க வந்து சினிமா துறையில அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல்ல வரும்போது அவர் நிறைய ஒரு மாற்றங்கள்லாம் பண்ணாரு. அதாவது இது வரைக்கும் அதை யாருமே சொல்லாத ஒரு விஷயம் வந்து அவர் முன்னாடியே சொன்னாரு. வீடு தேடி ரேஷன் பொருள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாரு. இது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இப்போ நிறைய பேர் வந்து கட்சி தொடங்குறவங்க என்னன்னா முன்னாடி ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில இருந்து வந்து தொடங்கியிருப்பாங்க. எம்ஜிஆரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியில இருந்து வெளியில வந்து தொடங்குறாரு. இப்போ வைகோ பாத்தீங்கன்னா அவர் ஒரு கட்சியில இருந்தா அதுக்கப்புறம் தனி கட்சி. ஆனா இவர் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு அரசியல் தொடர்பும் இல்லாம சினிமால இருந்து வெளியில வந்த உடனே இந்த மாதிரியான ஒரு ஐடியாஸ், அந்த ஒரு அறிக்கையெல்லாம் வந்து கொடுத்தாரு. வீடு தேடி ரேஷன் பொருள்னு இன்னைக்கு வந்து அதை பெருசா பேசுறாங்க. ஆனா இவரு வந்த முதல் நேரத்திலேயே வந்து இதை சொன்னார். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு
அவரோட மேனிஃபெஸ்டோல அத குறிச்சிருந்தாரு.
இல்ல, அந்த அளவுக்கு மக்களோட கனெக்ட் ஆயிருக்கிறார். அதாவது மக்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ஒரு மீட்டிங்ல பேசும்போது கூட சொல்றாரு, அவன் அவன் கோடி கோடியா லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான், என்னடா பண்ண போறீங்க இந்த சம்பாதனத்தெல்லாம் வச்சுட்டு, செத்து போனீங்கன்னா நீங்க வந்து பொணமா போகும்போது அருணா கயிறை கூட உருவிட்டு தான் அனுப்புவான். இதை ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒருத்தராலதான் ஒரு நல்ல வந்து ஆட்சியை வந்து கொடுக்க முடியும். ஏன்னா நீ கோடி கோடியா இன்னைக்கு பாருங்க, கோடி கோடியா பணம் சம்பாதிச்சுட்டு இன்னைக்கு புழல் சிறையில போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கோடி கோடியா பணம் சம்பாதிச்சிருக்கு 30 நாள் கெடு கொடுத்துருக்காங்க. 30 நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு யோசனையில இருக்காங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் பிராக்டிக்கலா திங்க் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ஆளு. இவரை பற்றிய ஒரு பெரிய ரகசியத்தை அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்னார். இது வந்து பல நாட்களுக்கு முன்னாடியே சொன்னார். இன்னைக்கு எப்படி பிரசாந்த் கிஷோர் திமுகவுக்காக வேலை செய்யறாரோ அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் MBA படிக்கும் போது IIMல இவர்கிட்ட வந்து ஒரு இன்டர்ன்ஷிப் வந்து பண்ணியிருந்தார். ஸோ அதனால நேரடியா இவரை பார்த்து இவர் எப்படி என்ன எப்படிப்பட்ட ஒரு தலைவர் அப்படின்றது தெரிஞ்சவர். ஸோ அவர் ஒரு நிகழ்ச்சியில கேட்கும்போது கூட சொன்னார். அப்ப அப்படியே பார்த்த உடனே சொன்னார், நான் இவர்கிட்ட இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கேன், இவர் வந்து ஒரு வித்தியாசமான அரசியல் தலைவர், அதாவது தனக்கென ஒரு பாணி, நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நான் சொல்லுவேன், மத்தவன் விரும்புறத சொல்றது இல்லை அப்படின்றத சொன்னார். அப்போ அதுக்கு இன்னொரு விஷயமும் சொன்னாரு, பல நேரங்கள்ல நானும் அவரை மாதிரி தான் இருக்கிறேன் அப்படின்னாரு. ஏன்னா இன்னைக்கு பத்திரிகையாளர்களை பாத்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான கேள்வி கேட்டாலும் அண்ணாமலை வந்து அதுக்கான பதில சொல்றார்.
கண்டிப்பா.
ஸோ இதே மாதிரி தான் விஜயகாந்த் அவர்களையும் நிறைய கேள்வி கேட்பாங்க. பட் அவர் என்னன்னா கொஞ்சம் எமோஷன் ஆகுறது, டென்ஷன் ஆகுறதுனால அவர்களை வந்து கொஞ்சம் அதிகமாவே பேசுவார். அதாவது பத்திரிகையாளர்களை காரி துப்பி இருக்கிறார். அது நிச்சயமா பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பத்திரிகையாளரும் யாரெல்லாம் வந்து ஒரு கட்சியின் சார்பா கேள்வி கேட்கிறார்களோ அவர்கள் முகத்துல துப்பக்கூடிய ஒரு அவசியம் இருக்கு. ஆனா அதை செய்யக்கூடிய ஆள் இல்ல. அதை வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து செய்தாரு.
செய்யக்கூடிய தைரியம் வேணும்.
ஆனா இன்னைக்கு
அதுதான்.
இல்ல, நிச்சயமா அந்த மாதிரியான ஒரு தைரியமான ஒரு அரசியல்வாதி. ஏன்னா சட்டசபையில அவர் வந்து ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரு முதல்வரையே எதிர்த்து அவர் பேசினாரு அப்படின்னும் போது, சரி, அவருடைய செய்கைகள், அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் அது வந்து ஏத்துக்க முடியாதாக இருக்கலாம். ஆனா ஒரு தைரியமா எனக்கு மனசுல பட்டதை சொல்றேன் அப்படின்றத ஒரு தைரியமா சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியா இருந்தார். சோ அதே மாதிரிதான் இன்னைக்கு ஒரு தைரியமான அரசியல்வாதி, யாரை வேணாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல்வாதி விஜயகாந்த் அவர்கள் வந்து மனசுல என்னெல்லாம் நினைச்சிருப்பாரோ, மக்களுக்கு இதெல்லாம் செய்யணும் அதெல்லாம் செய்யணும்னு அந்த எண்ணங்களை ஈக்குவலா வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவரா அண்ணாமலை இருக்கிறார். ஸோ எப்படி விஜயகாந்த் அவர்கள் வந்து மக்கள் மத்தியில போகும்போது அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது. எல்லாரும் வந்து அவரை தொட்டு பார்க்கணும்னு நினைப்பாங்க, அவரோட போட்டோ எடுக்கணும்னு நினைப்பாங்க, அவர்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க, அவருடைய கண் பார்வை படுதான்னு நினைப்பாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு அண்ணாமலையும் பாத்தீங்கன்னா இந்த பாத யாத்திரையில போகும்போது மக்கள் அப்படிதான் பாக்குறாங்க. அவர் வந்து தொட்டு பார்க்கணும்னு பாக்குறாங்க, அவர் ஒரு முறையாவது என்னை பார்த்து கை அசைப்பாரா அப்படின்னு பாக்குறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து தெரியுது, இந்த மனிதரால எனக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் மக்கள் வந்து அவ்வளவு போறோம்.
நம்ம வீட்டுல உள்ள ஒருத்தர் அந்த அந்த ஒரு ரெப்ரசன்டேஷன் கனெக்ஷன் வர்றது வந்து ரொம்ப ரேர்.
இன்னைக்கு
ஆக்சுவலா வந்து எம்ஜிஆர் அவர்களையோ ஜெயலலிதா அவர்களையோ வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தலைவியா பாப்பாங்க. ஆனா இவரை பார்க்கும் பொழுது அண்ணாமலை அவர்களையோ இல்ல விஜயகாந்த் அவர்களையோ பார்க்கும்போது நம்மளோட ரெப்ரசன்டேஷன், நம்ம வீட்டுல உள்ள ஒரு பையன். ஏன்னா அந்த அந்த நடை உடை பாவனையில இருந்து அவர்கள் பழகுற விதத்துல இருந்து எல்லாமே பார்த்தோன்னா என் வீட்டு பையன் இல்ல என் பக்கத்து வீட்டு பையன், நம்ம அணுகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பையன். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுடைய யாத்திரை அப்போ ஒருத்தர் வந்து எப்படி குதிச்சுட்டு அவர்கிட்ட வந்து பண்ணாரு, இங்க அவரோட ஷோல்டரை புடிச்சு தொங்குறது, அது வந்து எப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிற ஒருத்தரை பார்த்தா நமக்கு எப்படி ஒரு ஹாப்பினஸ் வரும். அப்பா ஒரு 10 வருஷம் ஊருக்கு போயிட்டு வராரு, புள்ள வெளியூருக்கு போய் படிச்சுட்டு வரான், அப்போ ஒரு 7 வருஷம் 5 வருஷம் கழிச்சு பாக்குறாங்கன்னா எப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸோட அவங்கள ரிசீவ் பண்ற விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து எந்த தலைவர்கள் கிட்டயும் நம்ம பார்க்க முடியாது. அதாவது தலைவர்கள் அப்படின்னு நினைக்கிறவங்க தள்ளி இருந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க. ஆனால் நம்ம வீட்டு பிள்ளை, நம்மளுடைய ஒரு பிரதிநிதின்னு நினைக்கிறவங்களதான் அப்படி ஒரு பாவத்தோட அவங்களால அணுக முடியும், அப்ரோச்சபிளாவும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரா விஜயகாந்த் இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் இருக்கிறாங்க. அத வந்து ஒரு அரசியல் தலைவர் வெளிப்படையா பேசுறதுங்கிறதே பெரிய விஷயம். நீங்க அந்த இன்டர்வியூ வந்து நான் பார்க்கும் பொழுது மனது விட்டு அவர் சொல்றாரு, நானும் எத்தனை பேருக்கு அப்படி சொல்றதுக்கு தைரியம் வரும், நான்லாம் சுயம்பு, நான்லாம் நானே வந்தேன் அப்படின்றது இல்லாம நான் இந்த விஷயத்த இவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டேன், நானும் இந்த விஷயம் அப்படிதான் நான் பிஹேவ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கு இல்லையா? அந்த அதாவது விஜயகாந்தோட பிளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நேர்மறையாக அவர் இருக்கிறது, நினைக்கிறத உடனடியாக அப்படியே சொல்றது, அதாவது ஒரு பாலிஷ் பண்ணி நீங்க என்ன நினைப்பீங்க அப்படிலாம் யோசிக்காத ஒரு விஷயத்த சொல்றது. இதேதான் அண்ணாமலை சாரோட அவர்கள பாணி. அது வந்து ஒரு சில சமயம் வந்து பத்திரிகையாளர்களை எரிச்சல் ஊட்டி இருந்திருக்கலாம். ஆனால் நீங்க என்ன குடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குரிய அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே அந்த பிரதிபலிப்பு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும்.
அதை வந்து தெள்ள தெளிவா பத்திரிகையாளர்கள்கிட்ட வந்து நேரடியா சொன்னவர் வந்து விஜயகாந்த். ஏன்னா ஒரு பேட்டியில வந்து கேள்வி கேட்பாங்க, கேள்வி கேட்கறது உன்னுடைய உரிமை, பதில் சொல்றது என்னுடைய உரிமை, நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை அப்படின்றதையும் சொல்லுவார்.
கண்டிப்பா. அவசியம் இல்ல.
ஏன்னா ஏதோ ஒரு கேள்வி கேட்கும்போது சொல்லுவார், இதே கேள்வியை நீங்க போயிட்டு வந்து ஜெயலலிதா கிட்ட கேட்பீங்களா அப்படின்னு. உங்க பத்திரிகை நிறுவனத்தினுடைய தலைவர்கள் வந்து என்ன சொல்றாங்களோ அதை தானே கேட்கறீங்க, நீங்கெல்லாம் ஒரு பத்திரிகையாளர்களா அப்படின்னு வந்து நேரடியாவே சொல்லுவார். நீங்க சொன்னதுபடி அதாவது யோசிக்கிறது இல்லை, அவரு மனதுல என்ன படுதோ. அதனாலதான் வந்து அண்ணாமலை அவர்கள் சொன்னார், இவர் வந்து ஒரு அன்கன்வென்ஷனல் பொலிட்டீஷியன். இந்த மாதிரி ஒரு பொலிட்டீஷியன் அப்படின்னாலே என்னன்னா அங்கங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட், பாலிஷ்டா, எதை சொன்னாலும் ஒரு சுகர் கோட்டடா, மத்தவங்களுக்கு வந்து நம்ம எதை சொன்னா அவங்க விரும்புவாங்களோ அதை சொல்லாம எனக்கு என்ன தோணுதோ இதுதான் என்னுடைய பாணி, இதுதான் என்னுடைய வே, இந்த வழியில தான் நான் வந்து அரசியல் பண்ண போறேன் அப்படின்னு வந்து சொன்ன ஒரு தலைவர் வந்து விஜயகாந்த் அவர்கள்.
<laughs>
ஏன்னா நிறைய அரசியல்வாதி, நிறைய நடிகர்கள் பாத்தீங்க அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி 2-3 பஞ்ச் டைலாக் விடுவாங்க. அப்போ வந்து வேக்யூம் இருக்கு அப்படின்னுவாங்க, சிஸ்டம் சரியில்லைன்னுவாங்க, நான் வந்தா எல்லாத்தையும் மாத்திடுவேன்னுவாங்க. அதாவது இதெல்லாமே அவங்க வந்து மனசுல வச்சு ஏதாவது ஒரு உள்நோக்கத்துக்காக சொல்லக்கூடியதா இருக்கும். அதாவது அவங்களோட படம் ஓடணும், அடுத்த படம் வந்து ரிலீஸ் ஆகணும், அதுக்காக சொல்றது. ஆனா விஜயகாந்த் அவர்கள் வந்து அதாவது முடிவு பண்ணாருன்னு அரசியலுக்கு வரேன்னு வந்த உடனே அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், மக்களும் வந்து அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா அவர் அந்த மறைந்த அந்த 2 நாட்கள் இந்த மக்கள் கூட்டம் பாருங்க, அலை அலையா வராங்க, அவ்வளோ பேர் வந்து.
அவ்வளவு ஒரு உண்மையிலங்க ஒரு பெரிய ஆட்சியில பல வருஷம் இருந்த தலைவர், அதாவது ஒரு பெரிய பெரிய பதவியில இருந்த தலைவர்களுக்கு எப்படி வருவாங்களோ அந்த அளவுக்கு அன்இமேஜினபிள். ஆக்சுவலா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் கூட இவ்வளவு பெரிய கூட்டம் அவருக்கு வருமானு எதிர்பார்த்திருந்திருக்க கூட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தேமுதிகவுடைய கட்சி அலுவலகத்துல அவருடைய பூத உடலை வச்சிருக்கும் பொழுது அவங்க வீட்டுல இருந்து யாரும் கேட்கல, எங்களுக்கு பொது இடம் கொடுங்க, மக்கள்ல முன்னாடி வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவர்கள் கட்சியை சாராத நபர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க
அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்னாரு, இது வந்து ராஜாஜி ஹால்ல வைக்கணும், அவருக்கு அந்த மரியாதையை கொடுக்கணும், ஏன்னா மக்கள் இன்னும் அதிகமா வருவாங்க. அவர் வந்து அந்த மதியான நேரத்துல போறாரு, அங்க பார்த்த உடனே தெரியுது இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க, இந்த இடத்துல வந்து பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்கும், வர்றவங்களுக்கு வந்து பெரிய அசௌகரியம் இருக்கும், அதனால இவருடைய உடலை வந்து ராஜாஜி ஹால்ல வைக்கணும், அங்க வைக்கும் போது எல்லாராலையும் பார்க்க முடியும் அப்படின்றத சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய ஜாம்பவான்களுக்கு வந்து நீங்க வந்து மரீனால வந்து இடம் கொடுத்துருக்கீங்க. அந்த விதத்துல பார்க்கும்போது விஜயகாந்த் அவர்களும் ஒரு பெரிய ஜாம்பவான் தான். அவருக்கும் அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இடம் கொடுக்கணும், அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், அவருடைய உடல் அடக்கம் பண்ற இடத்துல அரசு செலவுல வந்து ஒரு பெரிய மணிமண்டபம் கட்டணும் அப்படின்றத அவர் தான் முதல்ல வந்து சொன்னாரு. அதுக்கப்புறமா அரசாங்கம் வந்து தீவுத்திடல்ல இடம் கொடுத்து இப்ப அங்க வந்து ஷிஃப்ட் பண்ணி அங்க எல்லாம் பார்த்து அந்த இறுதி மரியாதை வந்து அரசு மரியாதையோட வந்து பண்ணாங்க.
மரியாதையோட.
நீங்க பார்த்திருப்பீங்க, ரொம்ப சாமானிய மனிதர்கள் அங்க வந்து நம்ம வீட்டுல ஒரு இழப்பு எப்படி இருக்குமோ அப்படி அவ்வளவு பொது ஜனங்கள் கிட்ட அவர் ரீச் ஆயிருக்காரு அப்படிங்கிறதுக்கு வந்து அதுதான். அவருடைய ஊர் வந்து மதுரை, ஆனால் அவர் நின்ற இடம் பாருங்க, விருத்தாச்சலம், ரிஷிவந்தியம், அந்த மாதிரி உள்ள வடக்கு மாவட்டங்கள். அங்க உள்ள மக்களுடைய அன்பையும் பெற்றிருக்கிறாரு. ஏன்னா சினிமால வந்த நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க, ஆனா அரசியல் அவர்கள் வெற்றி பெற்றதில்லை. ஆனால் இவர் வந்த உடனே அவருக்கு வந்து ஒரு 15 எம்எல்ஏக்களை கொடுக்க முடியும் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய வளர்ச்சி. அதுவும் இரண்டு பெரிய மனிதர்கள் அங்க இருக்கும் பொழுது, ஆளுமைகள், கருணாநிதி ஜெயலலிதான்ற ரெண்டு ஆளுமைகள் இருக்கும் பொழுது, அதே மாதிரி சினிமா துறையிலயும் நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜி ரஜினி, கமல் ரெண்டு பேரும் இருந்த பீரியட்ல தான் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வராரு. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை 18 படம் நடிச்சிருக்கிறாரா. இது வந்து ஒரு அசாதாரணமான ஒரு விஷயம் இல்லையா? ஒரு வருஷத்துல 18 படம் அப்படிங்கிறது ஒரு 1.75 படம் ஒரு மாசத்துக்கு அப்படிங்கிறது. அந்த அளவிற்கு எதை செஞ்சாலும் ஒரு முழு இன்வால்மெண்டோட செய்யக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக அவர் இருந்தார். மக்கள் அவரை நம்பினார்கள். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். நீங்க என்ன வேணா செய்யலாம், ஆனா மக்களுடைய அன்பை பெறுறது அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சாமானிய விஷயம் இல்ல. அவர் முதல் தடவையாக 15 இடங்களுக்கு வராரு அப்படின்னா இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுடைய பாத யாத்திரைக்கு நீங்க போகும்போது தெரியும், நீங்க போயிருக்கிறீங்க, ஒவ்வொரு முறையும் ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் போகுதே தவிர கூட்டம் குறைவு அப்படிங்கிறதுக்கு எந்த இடத்துலயுமே இல்லை. அதற்கு இவர் எப்படி பிளான் பண்ணாரோ அது வந்து ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு நடிகர் வந்து இவரை பற்றி சொல்லும் போது சொன்னாங்க, வந்து நடிகர் சங்கம் கடன்ல இருக்கும் பொழுது வெளியில போய் நம்ம பணம் கேட்க கூடாது, நம்மளா ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ரோக்ராம் பண்ணும் பொழுது முதல்ல இருக்கக்கூடிய டாப் நடிகருக்கு எந்த ஹோட்டல், என்ன சாப்பாடு, என்ன வந்து பிளைட் டிக்கெட்டோ அதேதான் சாமானியமான என்னை போல ஒரு துணை நடிகர்களுக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு விஜயகாந்த் அவர்கள். இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அதே போல எல்லாருக்கும் ஒண்ணுதான். இங்க வந்ததுக்கு அப்புறம் பப்ளிக்னு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இவன் இப்படி அவன் இப்படி இல்லை, அந்த ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி இருக்கு இல்லையா, அதுதான் இன்னைக்கு போற இடங்கள்ல எல்லாத்துலயுமே அண்ணாமலை சார் அவர்களையும் பேச வைக்குது. ஏன்னா ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னா அதை பிளான் பண்றது எப்படி, அது போல ஒரு கூட்டம் முடிஞ்ச உடனே ஒரு இடம் வந்து போர்க்களம் மாதிரி கிடக்கும். நம்ம பார்த்திருக்கிறோம், ஒரு டீ கப்ல இருந்து, கூல்ட்ரிங்க் கப்ல இருந்து, வாட்டர் பாட்டில்ஸ்ல இருந்து, கொடிகள்ல இருந்து அத்தனையும் கிடக்கும். ஆனால் இவர் ஒரு இடத்தை கடந்து போறாங்க அப்படின்னா ஒரு டீம் அதை முழுக்க முழுக்க கிளீன் பண்ணி இவர் வருவதற்கு முன்னால் அந்த இடம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு எப்படி இருந்ததோ அதே போல அந்த கூட்டம் கடந்து போன பின்பும் இருக்கு வைக்க முடியும். இப்படிதான் ஒரு லீடர், ஒரு ரூலிங் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்றது இருக்கு இல்லையா? அந்த பெஞ்ச் மார்க்கை இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த 24 அவருக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையணும். வரக்கூடிய தேர்தல் வந்து இங்க ஒரு மிக நல்ல முறையில மக்களுடைய மனசாட்சிக்கு ஏற்ப இங்க நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். ஏன் இந்த மனசாட்சி அப்படின்னு பேச வேண்டியது இருக்கு அப்படின்னா, Tamil Nadu ல பல்கலைக்கழகங்கள்ல கூட இன்னைக்கு வந்து திராவிட மயமாக்கல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு பெரியார் பல்கலைக்கழகம் ஒரு எக்ஸாம்பிளா இருக்குது. அதாவது Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும் வைஸ் சான்சலர்ஸ், நான் என்ன விஷயம் சொல்ல வரேன்னு நீங்க புரிஞ்சுதான் சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. வைஸ் சான்சலர்ஸ் வந்து கரப்ட் ஆறதோ வைஸ் சான்சலர் அரெஸ்ட் ஆறதோ கூட புதிய விஷயம் கிடையாது.
நீங்க சொன்னபடி அந்த கரப்டும் அரெஸ்டும் வந்து புதியதில்லை. ஆனா இப்பொழுது அந்த குற்றம் சாட்டப்பட்ட அரெஸ்ட் செய்யப்பட்ட அந்த வைஸ் சான்சலருக்கும் நெஞ்சு வலி வந்திருக்கு. சோ அதனாலதான் நான் வந்து சிரிச்சேன்.
ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள், அவர் வந்து அதாவது இப்ப இருக்கக்கூடிய அந்த வைஸ் சான்சலரை வந்து அப்பாயிண்ட் பண்ணும் பொழுது மிகப்பெரிய அங்க முதல்ல இருந்தே பெரியார் அப்படின்னாலே பிரச்சனை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த யூனிவர்சிட்டியில முதல்ல இருந்தே பிரச்சனை, நிறைய பிரச்சனை, ரெஜிஸ்ட்ரார்ல பிரச்சனை இருந்தது, வந்து எக்ஸாம் பேப்பர்ஸ்ல பிரச்சனை இருந்தது, கொஸ்டின் பேப்பர்ஸ்ல பிரச்சனை இருந்தது, நிறைய பிரச்சனைகள் அங்க தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. நான் ஒரு கல்வியாளரா அதை அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். இவரை அப்பாயிண்ட் பண்ண பிறகு அதாவது ஒரு பல்கலைக்கழகம் எந்த ஒரு கட்சிக்கும் சாராத நபர்களாக இருக்கணும். இது வந்து பேசிக். எந்த அரசு அதிகாரிகளும் எந்த அரசுக்கும் துணை போக கூடாது அப்படிங்கிறது தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. இந்த ABVP உடைய மாணவர்கள் வந்து இப்ப இருக்கக்கூடிய முதல்வருடைய வீடை நோக்கி நடந்து போகும் பொழுது அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டார்கள். அவர்களை போய் பார்த்த ஒரு அரசு மருத்துவரை, அவர் ஒரு டாக்டர், அவர் அட்டென்ட் பண்ணதுக்காக அவரை வந்து இது பண்ணி வச்சாங்க, சஸ்பெண்ட் பண்ணாங்க. நம்ம மறந்திருக்க மாட்டோம். அப்போ இன்னைக்கு அந்த பல்கலைக்கழகத்துல ஒரு நபர் வந்து திமுகவுடன் மிக நெருக்கமாக இருந்து அவர்களுக்காக ஒரு புத்தகம் எழுதி அவர்களோட திமுகவோட உறவாடுகிறார். அப்ப நீ கட்சி சார்பற்று இங்க இருக்கணும் அப்படிங்கிறதாக அவரை சஸ்பெண்ட் பண்ண மெமோ கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்கள் எதுவுமே வெளில வரல. ஆனால் எப்படி இது வெளியில வந்திருக்குது அப்படின்னா, வந்து அவரை வந்து ஒரு இந்த ராஜகண்ணப்பன் அவர்களை ரொம்ப அழுத்தம் கொடுத்து வேற ஒரு விஷயமாக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஆனால் வெளியில வந்த தகவல் என்ன, இவர் வந்து வேற ஒரு வார்த்தைகள் சொல்லி நான் ஷெட்யூல்டு கம்யூனிட்டி பர்சனை வந்து திட்டிட்டாங்க, அரசு பதவியை வந்து தவறாக பயன்படுத்தினாங்க அப்படின்ட்டு. ஆனால் நீங்க பார்த்திருப்பீங்க, கோர்ட்ல வந்து அவருக்கு நிபந்தனையற்ற ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது சொந்த ஜாமீன் கூட கிடையாது, நிபந்தனையற்ற ஜாமீன். இந்த குற்றத்துக்கு முகாந்திரமே இல்லைன்னு சொல்லிட்டு ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்கு? உங்களுக்கு ஜால்ரா போட்டா அவர்கள் எந்த ஒரு பதவியிலையும் தொடர்ந்து இருக்க முடியும், இல்ல புதிய பதவியை கூட உங்களால உருவாக்க முடியும். அதுதான் நம்ம பார்த்தோம், இந்த ஃபேக்ட் செக்கிங்னு ஒண்ணு உருவாக்குனது. ஒரே நாள் ஓவர் நைட்ல ஒபாமான விஷயம் நம்ம அங்க பார்த்தோம். எந்த அறிவிப்பும் கிடையாது, எந்த இன்டர்வியூவும் கிடையாது. காலையில பார்த்தா அவர் செலக்ட் பண்ணப்பட்ட நபர் ட்வீட் போடுறாரு, பொது வெளியில ட்வீட் போடுறாரு, நான் வந்து இதுக்கு டைரக்டர் ஆயிருக்கேன். இப்படிப்பட்ட நிலைமைகள் இருக்கு. உங்களை எதிர்த்து யாராவது பேசினாங்க அப்படின்னா அவர்களை மிக வன்மமான முறையில, ஏன்னா இந்த இவருடைய அந்த வைஸ் சான்சலரை ஜாமீன் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அதற்கு கீழே அங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர், நான் இந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்தவன், நான் பேர் சொல்ல விரும்பல, ஆனால் இது வந்து இவர் சொல்லியிருக்கிற விஷயம் உண்மை, இவர் மேல வேணும்ட்டே தான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு உள்ள இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு பதிவு போட்டிருந்ததை என்னால பார்க்க முடிஞ்சது. எது உண்மையோ அதற்கு கண்டிப்பாக உண்மையை வந்து கண்டறியறதுக்கு தான் போலீஸ் இருக்காங்க, கோர்ட் இருக்கு. அவர் தவறு செய்திருந்தால் தண்டனை கிடைக்கட்டும், யாரும் அதை வேண்டாம்னு சொல்ல போறது இல்ல. ஆனால் உங்களுடைய லாபத்திற்காக நீங்க சொல்றபடி நடக்கணுங்கிறதுக்காக வளைக்கும் இடத்தில் வைஸ் சான்சலர் இல்ல அப்படிங்கிறது இப்பயே நம்ம பாக்குறோம். இதே இது இவர்களை செலக்ட் பண்ணக்கூடிய அதிகாரம் கூட முதலமைச்சருக்கு வந்தது அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு துர்பாகியமான நிலைமைக்கு உயர்கல்வி போகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த மண்ணு தான் சமூக நீதினு இவங்க பேசுவாங்க, பார்லிமெண்ட்ல போய் பெரியாருடைய மண்ணு இந்த மண்ணுன்னு பேசுவாங்க. ஆனால் இவர்கள் கூட இருந்தே எந்த விஷயத்துக்கும் வாய் திறக்காத Tamil Nadu அன்டச்சபிலிட்டி ஃப்ரண்ட்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சர்வே பண்ணதுல வேங்கை வயல் ப்ராப்ளம் வந்து 1 இயர் ஆகியும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது ஒரு விஷயம் அப்படின்னா, அடுத்தாப்புல அவர்களுடைய அமைப்பு ஒரு சர்வே ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. தமிழகத்துல 30% பள்ளிகள்ல இன்னும் தீண்டாமை இருக்கிறது அப்படின்னு.
பள்ளி.
இது எவ்வளவு பெரிய இழிவான செயல். எல்லாத்துலயும் நீங்க நம்பர் 1ன்னு சொல்றீங்கல்ல, இதுல நாங்க நம்பர் 1, அதுல நாங்க நம்பர் 1 சொல்றீங்க. இங்கதான் வந்து நம்ம பாக்குறோம், இளம் சிறார்கள் குற்றமாக இருக்கட்டும், வந்து தற்கொலையாக இருக்கட்டும், நம்பர் 1ஆக நாம இருக்கோம். இன்னைக்கு அடுத்தாப்புல சேர்ந்திருக்கிறது நீ யூபிய பாரு, நீ பீகார பாருன்னு அடுத்தவனை கை காமிச்சுட்டே இருந்தீங்க. ஆனால் இந்த 3 விரல் நம்மளை பார்த்து கை காமிக்கிறத மறந்து போனதை அவர்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு காமிச்சு கொடுத்திருக்குது. 30% நீங்க எத்தனை வருஷத்துல இந்தியா சுதந்திரம் கிடைச்சு 75 வருஷத்துல நீங்க வந்து நீதி கட்சி ஆரம்பிச்சு சமூக நீதியை காத்து ஜாதிய ஒழிச்ச இடத்துல, ஜாதிய நீங்க எங்க ஒழிச்சிருக்கீங்க? தெருவுல உள்ள பேர்ல ஒழிச்சிருக்கீங்க, பேருக்கு பின்னால ஒழிச்சிருக்கீங்க. தொடர்ந்து ஒரு பொய்யை இவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நாங்க தான் ஹரிஜன மக்களை கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போனோம் கூட்டிட்டு போனோம்ட்டு. ஆனா நம்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சமீப காலத்துல அந்த குட்டும் வெளிப்பட்டுருச்சு. எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, முத்துராமலிங்க தேவர் அவர்களும் வைத்தியநாத ஐயரும் தான் மதுரையில முதல் முதல்ல ஆலய பிரவேசத்துக்கு காரணம் காமிச்சாங்கன்னு சொல்லிட்டு. நீங்க இப்போ பெரியார் அந்த வைக்கம் நடந்து 100 வருஷத்துக்கு உள்ள ஆட் நியூஸ் பேப்பர்ல குடுக்குறாங்க. இன்னைக்கு பொய் சொல்ல முடியாதுன்னு தெரிஞ்சு கோயில் தெருக்களில் அனைவரையும் நடமாட வைத்து வைக்கம் போராட்டம் நடத்திய 100வது ஆண்டு எப்படி மாறுது பாருங்க. இதுதான் வரலாற்றை மாற்றுறது அப்படிங்கிறது. ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு பதில் சொல்லும். அப்படி சொல்லக்கூடிய நபராக எல்லாம் உண்மையை வெட்ட வெளிச்சமாக போற இடத்துல எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய நபராக அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. இன்னும் நிறைய உண்மைகளை பொதுமக்களுக்கு சொல்ல வைப்பாரு. ஏன்னா ஒரு கை தட்டினா என்னைக்குமே ஓசை இல்ல. இன்னைக்கு ஒரு சைடா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னும் அதை தரவுகளோட ப்ரூவ் பண்ணி அந்தந்த இடத்துல போய் உன் ஊர்ல என்ன பிரச்சனை வந்தது, அவர் என்ன பொய் சொன்னாங்க, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கறத சொல்லக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாரு. அவர் சொல்கின்ற விஷயத்தை எல்லாம் யாராலையும் மறுக்கவே முடியல அப்படிங்கிறதுதான் உண்மை. இந்த உண்மையை இளைய தலைமுறையினர் புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது அவருடைய கூட்டத்திற்கு வருகின்ற இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகமாறது ஜாஸ்தியை வச்சே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது ஓட்டாக மாற வேண்டும். இங்கு ஒரு அரசியல் மாற்றம் மாறணும். எப்படி 2 ஜாம்பவான்கள் இருந்த பொழுது மூன்றாவதாக விஜயகாந்த் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு நினைச்சாரோ, இந்த Tamil Nadu ல திராவிட கட்சிகளை தாண்டி யாருமே வர முடியாதுன்னு நினைச்ச இடத்துல அண்ணாமலை அவர்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்கள். இந்த மாறுகின்ற சக்தியாக அவர் இருக்கிற இந்த வருஷம் அவருக்கு நல்ல வருஷமாக அமையணும். இங்க நம்மளுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து நமக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. 2 ஜாம்பவான்கள் இருக்கிற நேரத்துல விஜயகாந்த் அவர்கள் வந்து அந்த மாற்றத்தை கொண்டு வர முயற்சித்தார். அவரால் முடியாம போனது. ஆனா இன்றைக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த 2 திராவிட கட்சிகளும் செய்யக்கூடிய அநியாயங்களை மக்களுக்கு ரொம்ப எளிமையா புரியக்கூடிய விதத்துல எடுத்து சொல்லி ஒரு பெரிய புரட்சியை செய்யக்கூடிய, மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு தலைவரா அண்ணாமலை அவர்கள் வந்திருக்கார். நிச்சயமாக இந்த 2024 தமிழகத்துல ஒரு பெரிய அரசியல் புரட்சி ஏற்படும். 2024 நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலும் இப்பொழுது ஆட்சி செய்யக்கூடிய, இந்தியாவை ஆளக்கூடிய அதே அரசாங்கம் மீண்டும் ஆட்சிக்கு வருவாங்க, இந்தியாவை அடுத்த லெவலுக்கு வந்து எடுத்துட்டு போவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விடைபெறுவோம். நம்மளுடைய நேயர் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி மேடம்.